ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். 79வது ஆண்டு சுதந்திர தின விழாவை கொண்டாடக்கூடிய உங்கள் யாவருக்கும் என்னுடைய இனிய சுதந்திர தின வாழ்த்துக்களையும் நான் தெரிவிக்கிறேன். இந்த நாளிலும் இந்த சுதந்திரத்தை நாம் பெரும்படியாக தங்களுடைய வாழ்க்கையிலே பல அர்ப்பணிப்புகளையும் தியாகங்களையும் செய்த சுதந்திர போராட்ட வீரர்களுக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். குறிப்பாக மகாத்மா காந்தி, நம்முடைய தேச தந்தை, ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், பாலகங்காதர திலகர் போன்ற அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய தியாகங்களை செய்து இந்த சுதந்திரத்தை நமக்கு பெற்று தந்திருக்கிறார்கள். இந்த சுதந்திரத்தை நாம் பொறுப்புடன் செயல்படுத்துமாறும், இந்த சுதந்திரத்தை நாம் இஷ்டம் போல் வாழ்வதற்கல்ல, பொறுப்புடன் நாம் வாழ்வதற்காக நம்முடைய தேசத்தின் சட்ட திட்டங்களை மதித்து நடக்கக்கூடிய ஒரு பொறுப்புள்ள குடிமகனாக குடிமகளாக நாம் வாழும்படி உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் இந்த விடுதலையின் வாழ்வு என்பது வேதத்தின் அடிப்படையிலே நாம் அநேக காரியங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். பழைய ஏற்பாட்டின் நாட்களிலே நாம் அறிந்திருக்கிறபடி ஆண்டவராகிய கர்த்தர் தம்முடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்தின் அடிமைத்தனத்திலிருந்து சுமார் 400 வருடங்களுக்கு பின்பதாக ஒரு விடுதலையின் பயணமாக தேவதாசனாகிய மோசேயின் மூலமாக வழிநடத்தி வந்தார் என்பதை நாம் அறிவோம். விடுதலையின் வாழ்வை ஆண்டவர் தந்து அவர்களை நிறைவாய் ஆசீர்வதித்திருக்கிறதை நாம் அறிந்திருக்கிற அதே வேளையில் இந்த முழு உலகத்தையும் அடிமைத்தன வாழ்விலிருந்து விடுதலையின் வாழ்விற்குள்ளாக நாம் நடக்கும்படியாக பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து நாம் விடுதலை பெற்று நித்திய வாழ்க்கையை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக ஆசீர்வாதமாய் வாழும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே இந்த பூமியிலே தன்னுடைய இரத்தத்தை சிந்தி தன்னுடைய ஜீவனை கொடுத்து ரட்சிப்பை நமக்கு விலைமதியாத ஒரு ஈவாக நாம் வழங்கியிருக்கிறார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். பரிசுத்த யோவான் எழுதின நற்செய்தி நூல் 8ஆம் அதிகாரம் 32வது வசனத்திலே சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த விடுதலையின் பதமானது வேதத்திலே அநேக இடங்களிலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆக இங்கே விடுதலை என்று சொல்லி நாம் பார்க்கின்ற பொழுது நாம் அடிமையின் வாழ்விலிருந்து விடுதலையின் வாழ்விற்குள்ளாக நாம் செல்வதற்காக இந்த வாக்கியமானது நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் அறிந்திருக்கிறபடி பாவம் செய்கிற எவனும் பாவத்திற்கு அடிமையாக இருக்கிறான் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். பாவம் செய்கிற ஆத்துமா சாகும், பாவத்தின் சம்பளம் மரணம் என்ற அநேக வேத வாக்கியங்களை நாம் அறிந்திருக்கிறோம். இப்படிப்பட்ட சாபங்களிலிருந்து நம்மை விடுவிக்கும்படியாக நித்திய வாழ்க்கையை நமக்கு வழங்கும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனிதனாய் வந்து நமக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்தார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம், நாம் விசுவாசிக்கிறோம். இந்த ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அதே யோவான் 8ஆம் அதிகாரம் 36வது வசனத்திலே, ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். இந்த வசனம் சொல்கின்ற சத்தியம் என்ன என்று பார்ப்போமே ஆனால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே நமக்கு மெய்யான விடுதலையின் வாழ்வை வழங்குகிறவராக நாம் அறிந்திருக்கிறோம், விசுவாசிக்கிறோம். யோவான் 1ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம், நியாயப்பிரமாணமானது மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவினால் உண்டாயின என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆக நியாயப்பிரமாணம் ஆண்டவராகிய கர்த்தரின் வாயிலாக மோசேயின் மூலமாய் அது கொடுக்கப்பட்டது என்று சொல்லியும், கிருபையும் சத்தியமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே உண்டாயின என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆக கிருபை, சத்தியம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாய் நிறைவாய் நமக்கு கிடைக்கிறது என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். இந்த கிருபை என்ற பதமானது அநேக சமயங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே குறிப்பாய் பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை குறித்து நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது, நன்மையான காரியங்களை பெற்றுக்கொள்ளும் பொழுது நாம் காட்ஸ் கிரேஸ், ஆண்டவருடைய கிருபை என்று சொல்லி நாம் அறிக்கை செய்கிறோம். ஆனால் வேதம் தெளிவாக சொல்லுகிறது, இந்த கிருபையினுடைய அடிப்படை ஆசீர்வாதம் என்னென்று சொல்லி பார்ப்போமேயானால், எபேசியர் 2ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இந்த கிருபையானது நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாறும்படியாக, பாவத்தினுடைய தண்டனைக்கு விலக்கி நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்ளும்படியாக, நாம் ரட்சிப்படையும்படிக்கு ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆக அந்த வசனம் சொல்வதைப் போல விசுவாசத்தை கொண்டு கிருபையின் வாயிலாக நாம் ரட்சிக்கப்படுகிறோம், அது தேவனுடைய ஈவு என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆக குமாரன் நம்மை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவோம் என்று சொல்லி யோவான் 8:36 சொன்னது போல, ரட்சிக்கப்படுவதற்கு இந்த பூமியிலே இயேசு என்ற நாமத்தை தவிர வேறு எந்த நாமமும் வழங்கப்படவில்லை. ஆக இயேசு தன்னுடைய சொந்த ஜீவனை கொடுத்து நம்மை மீட்கும்படியாக அவருடைய நாமத்தினாலே நாம் அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் வாயிலாக நாம் விடுதலையை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகிறோம். நம்முடைய விடுதலை, நம்முடைய மீட்பு, நம்முடைய மகிழ்ச்சி, சமாதானம் யாவும் கிறிஸ்துவுக்குள்ளாய் அடங்கி இருக்கிறது, அவருக்குள்ளாய் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போல மற்றும் ஒரு வசனம் 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று சொல்லி நாம் வாசிக்க கேட்கிறோம். ஆக ஆவியானவர் நம்முடைய உள்ளத்திலே வாசம் பண்ணுகிறவராக இருக்கின்ற பொழுது மாத்திரமே அந்த மெய்யான விடுதலையின் வாழ்வை நாம் உணர முடியும், வாழ முடியும், அனுபவிக்க முடியும் என்று சொல்லி வேதம் அழகாய் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்லுகின்ற பொழுதிலே, சத்திய ஆவியாகிய தேற்றரவாளனை உங்களுக்கு நான் தருகிறேன், அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார் என்று சொல்லி அவர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். இன்னும் ரோமர் 8வது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம், எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்திருக்கிறார், அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லி அழைக்கப்படுகிறார்கள் என்று சொல்லி. ஆக கிறிஸ்துவனுடைய ஆவியானவர் நம்முடைய உள்ளங்களிலே வசிக்கின்ற பொழுது இந்த மெய்யான விடுதலையை நாம் அறிந்து கொள்ள முடியும், உணர்ந்து கொள்ள முடியும், வாழ முடியும் என்று சொல்லி வேதம் தெளிவாய் நமக்கு உணர்த்துகிறதா இருக்கிறது. ஆக மனிதன் பாவத்தினுடைய அடிமைத்தனத்திலிருந்து பாவத்தினுடைய சம்பளமாகிய மரணத்தை மேற்கொள்ளும்படியாக கிறிஸ்துவனுடைய ஜீவன் நமக்கு வழங்கப்பட்டபடியினாலே அந்த அடிமைத்தன வாழ்விலிருந்து ஒரு விடுதலையின் வாழ்வை ஒரு தேசத்திற்கு மாத்திரம் கிடையாது, முழு உலகத்திற்கும் ஆண்டவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் யாரெல்லாம் அவரை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களெல்லாம் அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார் என்று சொல்லி யோவான் 1:12 சொன்னது போல இந்த முழு உலகத்திற்கும் பாவத்தின் அடிமைத்தன வாழ்விலிருந்து மெய்யான ஒரு மகிழ்ச்சியின் விடுதலையின் வாழ்வை வழங்கும்படியாக கிறிஸ்து நமக்காய் இந்த உலகத்திலே வந்து ஜீவனை கொடுத்தார் என்று சொல்லி அறிந்திருக்கிறோம். அந்த மெய்யான விடுதலையின் வாழ்வை நாம் ஒவ்வொருவரும் கண்டுகொள்ளும்படியாக, இந்த சத்தியத்தை அநேகருக்கு நாம் சொல்லும்படியாக, சாட்சியின் வாழ்வு நாம் வாழும்படியாக கர்த்தர் குறிப்பாக இந்த 79ஆம் ஆண்டு நம்முடைய தேசத்தினுடைய சுதந்திர தினத்தை கொண்டாடக்கூடிய நம்முடைய யாவருக்கும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை தந்து நிறைவாய் வழி நடத்துவாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். கிருபையுள்ள ஆண்டவரே, நீர் தந்த இந்த மெய்யான விடுதலையின் வாழ்விற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். குறிப்பாய் ஆண்டவரே, நாங்கள் வாழக்கூடிய எங்களுடைய இந்திய தேசத்தினுடைய அடிமைத்தன நாட்களை நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். அநேக நம்முடைய பிள்ளைகள் தங்களுடைய தியாகத்தின் வாயிலாக எங்களுக்கு பெற்றுத்தந்த இந்த சுதந்திரத்தை நாங்கள் உண்மையான பொறுப்போடு கூட இதை அனுசரிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். வேதத்தின் வாயிலாக நாங்கள் அறிந்த சத்தியத்தின்படி பாவத்தினுடைய அடிமைத்தனத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே மெய்யான ஜீவனையும் வாழ்வையும் கொடுக்கும்படியாக, கிறிஸ்துவானவர் தந்த ஜீவனை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக உம்முடைய இரத்தத்தினாலே எங்களுடைய பாவங்களை கழுவி இந்த விடுதலையின் வாழ்வை நாங்கள் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொண்டு உண்மையான மகிழ்ச்சியோடும் சுதந்திரத்தோடும் உமக்கு பிரியமாய் வாழ எங்களுக்கு அனுகிரகம் பாராட்டுமாறு மீட்பர் இயேசுவின் நாமத்திலே கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.